காளி தேவியை நம்புறவங்களுக்கு அஞ்சு நிமிஷத்தில் அந்த கஷ்டங்கிறது எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இருக்கும்.
ம்.
புரியுதா?
புரியுது.
அப்போ அந்த க அவ்வளோ கஷ்டமும் காளி தேவி உபாசனை எடுத்தும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு உள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம்.
இருக்குங்க.
அப்போ அந்த பிரச்சனையை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணு.
ம்.
அதுக்கு காரணம் வந்து அந்த காட்டேரி வசியம் அவர் எடுத்தது.
குரு இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த செய்வினை, பில்லி சூனியம், அதுக்கப்புறம் வந்து இந்த தேவையில்லாத குட்டி, ஏவல் இதை பற்றியெல்லாம் சொன்னீங்க.
ஆ ம் ம் ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு தேவையானது மெயின் தொழில்.
சரி, ஆ சொல்லுங்க.
இந்த தொழில் வசியத்துக்கு எந்த முறையில் நம்ம பிரயோகம் பண்ணணும், இல்லை அதுக்கான வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்கள்.
ம் ம் அதாவது தொழில் வசியம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எந்திரம் இல்லை, ரெண்டு எந்திரம் இல்லை, ஏகப்பட்ட எந்திரங்கள் நான் கொடுத்துருக்குறேன்.
ம். ஆமாங்க குரு.
புரியுதுங்களா?
ம்.
ஏகப்பட்ட எந்திரங்கள் கொடுத்துருக்குறேன்.
எந்திரங்கள் கொடுத்துருக்கீங்க.
தொழில் வசியமாக்கிறதுக்கு உண்டான எந்திரங்கள் கொடுத்துருக்குறேன்.
ம்.
அதுக்கு உண்டான மூலிகைகளை பற்றியும் நான் வந்து சொல்லியிருக்கிறேன்.
கொடுத்துருக்கீங்க. ம்.
புரியுதுங்களா? அதுக்குண்டான மைகளும் இருக்குது, தொழில் வசிய மையும் இருக்குது.
ம். மைகள். ம்.
புரியுதுங்களா? இருந்தாலும் ஒருத்தங்களுக்கு வந்து தொழில் அமையணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முத முதல்ல வந்து அவங்களோட ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ம். ம். சரிங்க.
அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்.
ஜாதகம் பார்க்கணும்.
அவங்களுக்கு வந்து அந்த தொழில்காரகன் எப்படி இருக்கா என்ன ஏதுங்கிறத பார்க்கணும்.
ம்.
ஜாதக ரீதியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த எந்திரத்துக்கே உள்ளே வரோம்.
உள்ளே வரும்.
மாந்திரிகத்துக்கு அதுக்கப்புறம் தான் உள்ளே வரும்.
இருந்தால் உள்ளே வரும்.
இப்போ வந்து நீ வந்து என்னதான் மாந்திரிகம் நீ பண்ணி கொடுத்தாலுமே, என்னதான் பவர் ஏற்றி கொடுத்தாலுமே, புரியுதா, அந்த உன்னுடைய கிரக நிலைகள் அந்த நேரத்தில் சரியில்லை அப்படின்னா, கிரக நிலைகள் சரியில்லைன்னா நீங்கள் நீ என்ன மந்திரம் பண்ணி மாயம் பண்ணி கொடுத்தாலுமே அங்கே வேலையாகாது, அந்த இடத்துல வேலையாகாது.
ம். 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 சரியில்லைண்ணா ஆகாது, வேலையாகாது.
அப்போ நீ அதுக்கு என்ன பண்ணணும்னா, முத எடுத்தோன்னே என்ன பண்ண, அவங்களோட தொழில் வசியத்துக்கு யாராச்சும் கேட்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை கொடுங்க, உங்கள் நேர காலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து எந்த கிரகம் அவனுக்கு பாதிப்பு கொடுக்குதோ அந்த கிரகத்தை ஃபஸ்ட்டு கட்டி போடணும்.
ம். சரி. ம். ம். சரிங்க.
சரியா? அந்த கிரகத்தை கட்டி போட்டுட்டு நான் கொடுத்துருக்க எந்திரங்கள் வந்து கிட்டத்தட்ட நிறைய க எந்திரங்கள் கொடுத்துருக்கேன் தொழில் வசியத்துக்கு.
ம். ஆமாம், ஆமாங்க.
அதில் நீங்கள் எந்த எந்திரம் போட்டு கொடுத்தாலும் சரி,
ம்.
சரிங்களா, தொழில் வசியம் வந்து நல்லபடியாக நடக்கும். புரியுதுங்களா?
ம்.
ஆனால் அந்த கிரகத்தை கட்டி போடாமல் நீ தொழில் வசியம் மட்டும் போய் பண்ணி கொடுத்தேன்னா அவனுக்கு நேர காலமே சரியில்லாத போய் நேர காலமே சரியில்லாத.
பண்ணி கொடுக்குறேன். ம். சரி இல்லாத போது.
இப்போ நான் அந்த துஷ்ட சக்திக்கு நான் ஒரு கதை சொன்னேன் பார்த்தீங்க, அது மாதிரி தான் இது.
ஆமாம்.
அதே மாதிரி தான், வேற ஒன்றுமே கிடையாது, அதே மாதிரி தான்.
ஒன்றும் கிடையாது. சரிங்க.
இப்போ என்னன்னு கேட்டேன்னா, உன் உடம்புல வந்து ஃபுல்லாவேங்கும் உப்பு தண்ணி தான் விழுவுது.
ம்.
ஒன்று ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். என்னென்னு கேட்டால், உன் வீட்டில் வந்து மோட்டர் போட்டிருக்கிற, மோட்டர் போட்டில் போர் போட்டிருக்கிற, போ மோட்டரில் வந்து தண்ணி வர்றது வந்து எந்த தண்ணி வருதுன்னா உப்பு தண்ணி தான் வரும்.
சரிங்க. ம். உப்பு தண்ணி.
உப்பு தண்ணி வருது. அதை வந்து அந்த உப்பு, அந்த உனக்கு வரக்கூடிய தண்ணி அது உப்பு தண்ணி, புரியுதா?
ம்.
இந்த உப்பு உப்பு தண்ணியில் போய் எவ்வளோதான் நீ நல்ல தண்ணியாக கலக்குனாலுமே அந்த தண்ணி என்ன ஆகும்?
உப்பு தண்ணியாக தான் இருக்குது.
உப்பு தண்ணியாக தான் இருக்கும் அது.
ம்.
அப்போ நீ எவ்வளோதான் அந்த மாந்திரிக தெய்வ சக்தியை உள்ள உள்ள தள்ளினாலுமே அது என்ன ஆகும்?
ம்.
அது வசியங்கிறது அங்கே வந்து நடக்காது.
ம். நடக்காது.
அந்த கிரகத்தோட தன்மை தான் அங்கே இருக்கும்,
ம்.
புரியுதா? அப்போ அந்த கிரகத்தை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நல்லதை பண்ணும் படி வைக்கணும். அதுதான் கிரகத்தை கட்டி போடுதல்னு அர்த்தம்.
ம். கட்டி போடுதா?
அப்போ அந்த கிரகத்தை கட்டி போனால் கிரகத்தவே கட்டி போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிரகத்தவே கட்டி போட முடியாது.
ம். கட்டி போட முடியாது.
ஆனால் அதோட பாதிப்பை நன்மையாக மாற்ற முடியும்.
ம்.
அது எப்படி அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து உப்பு தண்ணியாக வருது, நல்ல தண்ணியாக இல்லை, போர் போட்டாலும் உப்பு தண்ணியாக தான் வருது, எங்கே பார்த்தாலும் உப்பு தண்ணியாக தான் வருது அப்படின்னா, இப்போ வந்து அந்த ஒரு ஆரோன்னு சொல்லி ஒன்று மாட்டி விடுவாங்க, வீட்டில் வந்து மாட்டி விட்டுக்குவாங்க.
ம். மாட்டுவோம் வீட்டில். ம்.
அப்போ அந்த வீட்டில் மட்டும் அந்த ஆரோவில் அந்த உப்பு தண்ணி உள்ளே போனோன்னே என்ன ஆகும்? ஃபில்டர் ஆகி நல்ல தண்ணியாக வரும்.
ஃபில்ட்ரு நல்ல தண்ணியாக வழியும்.
இது உண்மை தானே?
உண்மைதான்.
இது எல்லா பக்கமும் இருக்கா இல்லையா?
ம். எல்லா வீட்லேயும்
ஏன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்கும். உப்பு தண்ணி இருக்கிறவங்க வீட்டில் எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஆரோவை மாற்றி அது வந்து நல்ல தண்ணியாக வரும். ஆனால் உங்கள் உங்ககிட்ட வர்றது என்ன தண்ணி? உப்பு தண்ணி.
உப்பு தண்ணி.
ஆனால் அதை நல்ல தண்ணியை மாற்றி குடிக்கிறீ இல்லையா?
ஆமாம்.
அதே மாதிரி தான் இந்த கிரகத்தை கட்டி போடுறதிலும், ஏன்னா கட்டி போடுறதுங்கிறது அதனோட பவரை என்ன ஆகுதுன்னா ஃபில்டர் பண்ணி உனக்கு நல்லதாக மாற்றி விடும்.
ம். பண்ணி. சரிங்க.
நல்லதாக மாற்றி விட்டதுக்கு அப்புறம் இந்த தெய்வ சக்தியை நீ அந்த தொழில் வசியத்தை நீ கொண்டு போய் உள்ள பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து தொழில் வசியம் வந்து சீக்கிரம் வந்து வசியமாகும்.
ஓகே. ம். சீக்கிரம்.
ஜனங்கள் வந்து சர்வ ஜனங்களும் வந்து வசியமாகுவாங்க. உனக்கு தொழில் வியாபாரம் வந்து பெருகும்.
சரிங்க.
புரியுதா? இந்த முறையில தான் நம்ம வந்து போகணும். எடுத்த உடனே தொழில் வசியன்னொடனே ஒன்றுக்கு ஒன்று ஆறுக்காரு அப்படியெல்லாம் நம்ம வந்து எந்திரமெல்லாம் போட்டு போட போட்டு கொடுக்கக்கூடாது.
சரிங்க. ம். எந்திரம் போட்டு கொடுக்கூடாது. சரி.
ஃபர்ஸ்ட் அவனுடைய ஜோ முதல்ல அவனுடைய ஜாதகம் நல்லா இருக்கா, இந்த தொழில் இந்த காலகட்டத்தில் அவனுடைய ஜாதகம் நல்லா இருக்கா,
ம். ம்.
அந்த கிரகங்கள் என்ன த சொல்லுது அப்படிங்கிறத தான் முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும்.
ம்.
ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அவனுக்கு வந்து தொழில் எந்திரம் அதுக்கப்புறம் தான் போடணும். போடும்போது பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் என்ன சக்ஸஸ் ஆகும்.
சக்ஸஸ் ஆகும்.
ஏன்னா அதுக்கு இடையில வந்து நீ என்ன தான் நீ மந்திரம் மாயங்கள் பண்ணாலுமே அங்கே பலிக்காது.
பலிக்காது.
சரியா? நான் துஷ்ட சக்திக்கு சொன்ன கதையும் கதை தான் இதுலேயும் வந்து இந்த கிரகத்துக்கு உண்டான கதையும் அதுதான்.
இதுக்கும் கதையும்.
இதுதான். சரி, இன்னும் வேற எதுவும் சந்தேகம் இருக்கா?
குருவே, இன்னைக்கு நீங்கள் சொன்ன ச- சந்தேகங்களை நிறைய சந்தேகங்களை தீர்த்து வச்சிங்க.
ம்
அடுத்த வீடியோவில் இன்னும் சில சந்தேகங்கள் கேட்கிறேன்.
கண்டிப்பாக நீங்கள் எத்தனை சந்தேகம் வேணாலும் கேளுங்க, புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா மாணவர்களுக்கு நம்ம வந்து ஆயிரம் சந்தேகங்கள் வரலாம், புரியுதுங்களா?
கண்டிப்பாங்க.
மாணவர்களாகிய உங்களுக்கு ஆயிரம் சந்தேகங்கள் வரலாம்.
ஆயிரம்
ஆனால் அத்தனை சந்தேகத்துக்கும் தீர்வு வந்து ஒரு குருவால் கொடுக்க கொடுக்க முடியும்.
குருவால் தான் கொடுக்க முடியும்.
புரியுதுங்களா?
புரியுது.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எத்தனை சந்தேகங்கள் வந்தாலும் என்கிட்ட தய தயங்காமல் கேளுங்க. அத்தனை சந்தேகத்துக்கும் நான் பதில் கொடுக்குறேன்.
ம்.
சரியா?
கண்டிப்பாங்க.
என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.